Hi guys, welcome to our academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா T N P S C Group four மற்றும் V A O plus Forest Guard and Watcher எல்லாத்துக்குமான notification release ஆயிடுச்சு. நிறைய பேருடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸாம்க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், அதாவது கரண்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், அந்த எக்ஸாம் பேட்டர்ன்ல எந்த சப்ஜெக்டுடைய கேள்விகள் அதிகமா இருக்கும்ன்ற மாதிரி நிறைய டவுட் இருக்கும். குறிப்பா இந்த ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் வாட்சருக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க அவங்க ஒரு ஸ்டைலில் ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்க. இப்போ இதை வந்து T N P S C Group four relate பண்றதுனால இந்த வருஷத்துல இந்த கொஸ்டின் எப்படி வரும், இந்த யூனிட்னு சொல்றாங்க, இந்த யூனிட்னா என்ன, அதுல இருந்து கொஸ்டின்ஸ் எப்படி வரும்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ சிலபஸை பத்தி வந்து விக்னேஷ் சார்னு ஒருத்தர் எங்களுடைய சார் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ஸோ இப்போ நான் ப்ளூ பிரிண்ட், அதாவது எந்த சப்ஜெக்ட் நீ படிக்கணும், நல்லபடியா படிக்கணும், அப்ப இந்த சப்ஜெக்ட்டுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற ஒரு ஐடியா கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுல எங்கெங்கெல்லாம் வேர் டு ஸ்டடி நீங்க படிக்கணுன்ற வேர் டு ஸ்டடி வீடியோவையும் நாங்க கூடிய சீக்கிரத்தில் போட்டுடுறோம். சேம் டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ண போறோம். நீங்க டெஸ்ட் பேட்ச் அந்த வேர் டு ஸ்டடியை வச்சு நீங்க படிக்கும் போது உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து சுலபமா புரிய ஆரம்பிக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ரிலீஸ் பண்றோம். ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் வாட்சருக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் டெஸ்ட் அடங்கி இருக்கிற மாதிரி காடான் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்றோம். ஏன்னா காடான் என்பவன் வனங்களை பாதுகாக்கவன் பாதுகாப்பவன். அதனால அந்த பேட்ச் அது அவங்களுக்கு அந்த டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்றோம். So group four and V A O டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் அவங்களுக்கு வந்து சர்க்கார், ஏன்னா அவங்க ஒரு அரசு அதிகாரி ஆக போறாங்க. ஸோ அந்த அரசு அவங்களுக்கானது, அதனால அந்த அரசு அதிகாரி ஆக போற அவங்களுக்கு சர்க்கார் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்றோம். ஸோ ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே அட்டன் பண்றவங்களுக்கும் ஒரு ஆஃபர் இருக்கு, தனித்தனியாக அட்டன் பண்றவங்களுக்கும் ஒரு விஷயம் இருக்கு. நான் எல்லாமே டெஸ்ட் பேட்ச்க்கான டீடைல்ஸ் வரும்போது சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்க்க போறீங்க. T N P S C Group four and V A O Forest Guard and Watcherக்கான இந்த சிலபஸ் அடிப்படையில் எப்படி இந்த வருஷத்துக்கான கேள்விகள் வந்து ரிசம்பிள்ஸ் ஆகலாம் அப்படின்றத பார்க்க போறீங்க. So based on old and new syllabus நான் ரெண்டுத்தையுமே பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த விஏஓ தேர்வுகள்ல எந்தெந்த ஆண்டுகள் நடைபெற்று இருக்குன்னு பாத்தீங்கன்னா two thousand fourteen, sixteen, eighteen, nineteen and twenty டூல வரையும் நடந்திருக்கு. அதாவது ரிப்பிட்டேஷன் ஆஃப் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் வேலிட் கேப்ல தான் நடந்திருக்கு. இந்த எயிட்டீன் அண்ட் நைன்டீன் மட்டும் தான் கண்டினியூஸ். மேபி இந்த டுவெண்ட்டி டூ கூட ஒரு டுவெண்ட்டி ஒன்னா மாறி இருக்கலாம் இன் கேஸ் கொரோனா வராம இருந்திருந்தா. ஓகேவா? ஸோ கண்டினியூஸா தான் நமக்கு என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்திருக்கு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நோட்டிஃபிகேஷனோடைய பீரியடோட அனௌன்ஸ் பண்றீங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்படி வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன ஆயிருக்கு, இந்த வருஷங்கள் நடந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு ஸோ வேர்ல்டு சிலபஸை வந்து பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர் வர ஆரம்பிச்சிச்சு. அது என்ன sir world syllabus new syllabus அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓல்டு சிலபஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸ் வந்து கொஞ்சம் இது கம்மி. இந்த நியூ சிலபஸ்ல வந்து எந்தெந்த யூனிட்டை வந்து ஆட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிட் எயிட் அண்ட் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு யூனிட் ஆட் பண்ணாங்க. இந்த ரெண்டு யூனிட்டினுடைய கொஸ்டின்களுடைய தரங்கள் உயரும் பொழுது பாக்கி இருக்கக்கூடிய யூனிட்டினுடைய கொஸ்டின் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாச்சு. அதெல்லாம் என்னன்றதை இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்னு பொதுத்தமிழ். இந்த பொதுத்தமிழ் ஆகட்டும் இல்லைன்னா மேக்ஸ் ஆப்டிடியூட் ஆகட்டும், இது வந்து சேம் தான்மா. ஆப்டிடியூட்ல இருந்து கண்டிப்பா எத்தனை கொஸ்டின் வந்துரும் இந்த வருஷமும்?
இருபத்தஞ்சு. ஏன்னா வருஷா வருஷம் ஆப்டிடியூட்ல இருந்து இருபத்தைந்து கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்படுகிறது. அப்ப இருநூறு கேள்விகளை இருபத்தஞ்சு கேள்விகள் கணிதம் சார்ந்த கேள்விகளாகத்தான் இருக்கும். அதனால அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகேவா? அடுத்தது பொது தமிழ்னு சொன்னல, பொது தமிழ்ல எல்லா வருஷமும் எத்தனை கேள்விகள்? நூறு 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 நூறு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் நமக்கு எத்தனை கொஸ்டின் வந்துரும்? நூறு கொஸ்டின் வந்துரும். அப்ப தமிழ்ல ஒரு நூறு கேள்விகள் அப்படியே தான் வரப்போகுது, கணிதத்துல ஒரு நூறு இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படியே தான் வரப்போகுது. சோ இந்த நூத்தி இருபத்தஞ்சு கேள்விகள்ல எந்த மாற்றமும் இருக்க போறது கிடையாது. அப்ப மாற்றங்கள் எங்க தான் நிகழ போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எழுபத்தஞ்சு கேள்விகள்ல தான். அந்த எழுபத்தஞ்சு கேள்விகள்ல எப்படி இருந்திருக்கு, நீ எந்த சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரணும். இப்ப நான் இந்த ரெண்டு சப்ஜெக்ட் எதுக்கு முதல்ல சொன்னேன்னா, என்னன்னா நான் இங்கிலீஷ் மீடியம் தான் சார் படிச்சேன். இங்கிலீஷ் மீடியம்னா இங்க இல்ல, தமிழ் வந்து எலிஜிபிலிட்டியில வச்சுட்டாங்க. ஸோ கம்பல்சரி தமிழ்ல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியே ஆகணும். ஓகேவா? ஸோ அதனால தமிழை நல்லபடியா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுல உனக்கு என்ன கிடையாது, லீனியா அது வந்து லிபரலே விடக்கூடாது, நீ விடவே கூடாது. தமிழ் கண்டிப்பா படிச்சாகணும். நூத்துக்கு நூறு அப்படின்னு நீ தமிழ்ல எடுத்தாதான் வேலை நல்லா கிடைக்கும். அதாவது நூத்துக்கு நூறு யாராலும் என்னால எடுக்க முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அபவ் நைன்டி ஃபைவ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு தான் நாங்கள் எங்களுடைய சேனல்ஸ்ல நிறைய தமிழுக்கான வீடியோஸையும் போஸ்ட் பண்ண போறோம். ஸோ கூடவே சேர்ந்து பாருங்க. ஸோ தமிழ் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது கணிதம். ஸோ இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு தான் நீ பிரைமரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ உன்னுடைய முதல் இம்பார்ட்டன்ஸ் வந்து தமிழுக்கு இருக்கணும், ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ் வந்து எதுக்கு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா மேக்ஸ்க்கு இருக்கணும். ஸோ இதை நீ பண்ணனாலே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், அதாவது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப தரோவாயிடுவேன். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் மார்க்ஸ் நேரம் கொடுக்க போறாங்க. அப்ப இருநூறு கேள்விகள் நூத்தி இருபத்தைந்து கேள்விகள் நீ இப்பே ரெடி ஆயிட்டேன்னா பாக்கி இருக்கக்கூடிய இந்த எழுபத்தைந்து கேள்விகள் என்னத்தை தான் சொல்லுது, அதுல என்ன சப்ஜெக்ட் வைட்டேஜா இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறீங்க. இப்போ சயின்ஸ், சயின்ஸை நான் ரெண்டு வகையா பிரிச்சிருக்கேன். ஓகேவா? சயின்ஸை நான் என்ன பண்ணிருக்கேன், ரெண்டு வகையா பிரிச்சிருக்கேன். அந்த ரெண்டு வகையா நான் பிரிக்கும் பொழுது பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ஒரு பார்ட்டும், பயாலஜி உயிரியல் தனி பார்ட்டும் பிரிச்சிருக்கேன். சோ இந்த பழைய சிலபஸ் அடிப்படையில பாத்தீங்கன்னா சயின்ஸ் கிட்டத்தட்ட ஏழு பிளஸ் ஒரு ஒன்பது நாளே பதினாறு கொஸ்டின் வந்திருக்கு. இதுல பதினஞ்சு கொஸ்டின் வந்திருக்கு. ஆறு ஒரு ஒன்பது நாளே இதுலயும் என்ன வந்திருக்கு, பதினஞ்சு வந்திருக்கு. இதுல பத்தொன்பது கேள்விகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே பத்தை விட, அதாவது பன்னெண்டை தாண்டி தான் வந்திருக்கு கொஸ்டின் பேப்பர். கொஸ்டின்ஸ் எல்லாமே பத்தொன்பது, பாஞ்சு, பாஞ்சு, பதினாறு. ஆனா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த கொஸ்டின் சயின்ஸ்ல பத்தே கொஸ்டின் தான் வந்திருக்கு. என்ன சார் எங்கேயோ பதினஞ்சு கொஸ்டினுக்கு இருந்தது, என்ன சார் சடனா பத்தா குறைஞ்சிருச்சுன்னா எதனால குறைஞ்சிச்சு? யூனிட் எயிட் அண்ட் நைன்னால குறைஞ்சிச்சு. ஏன்னா யூனிட் எயிட்டையும் நைனையும் புதுசா சேர்த்ததுனால பதினாறு கொஸ்டின் யூனிட் எயிட்டே எடுத்துக்கிச்சுனால அப்ப இதுல எல்லாம் கொஸ்டினுடைய ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப இந்த வருடமும் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து குறைவாகத்தான் கேட்கப்படும். அதாவது இயற்பியலும் வேதியியலும் சேர்ந்து உனக்கு என்ன கேள்விகள், அதே ஆறு கேள்விகளும், பயாலஜில அதே நான்கு கேள்விகளும் ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? சேம் கொஸ்டின் ஸ்ட்ரென்த் வந்து ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சயின்ஸ் மொத்தமா வேணாம்னு ஒதுக்கிட முடியாது, அதுக்குன்ட்டு ரொம்பவும் அவங்களை என்ன பண்ணிட முடியாது, கிட்ட சேர்த்துக்க முடியாது. கண்டிப்பா சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் இருக்கும். ஆனா நிறைய பேர் இங்க என்ன அஃபெக்ட் ஆயிருப்பீங்கன்னா, சார் நான் ஃபாரஸ்ட் வாட்சர் கார்டுக்குள்ள சயின்ஸ் அதிகமா வரும்னு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சேன் சார், இப்படி சயின்ஸ் ஒண்ணுமே இல்லாத ஆக்கிட்டாங்களேன்னா, ஆமாமா TNPSC GROUP four பொறுத்தவரையும் சயின்ஸ் ஒண்ணுமே இல்லதான். ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு.
நமக்கு இப்போ பேட்டர்ன் ஆஃப் the exam வந்து சேஞ்ச் பண்றாங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்போ இங்க ஃபாரஸ்ட் வாட்சரையும் கார்டையும் இன்க்ளூட் பண்றதுனால ஏன் நம்ம வேற சில சப்ஜெக்ட்ல வந்து கொஸ்டின்ஸை கம்மி பண்ணி, ஏன்னா யூனிட் எயிட் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய வரலாற்றை பத்தியும் பண்பாடுகளை பத்தியும் பேசக்கூடிய ஒரு யூனிட்டா மாறிடுச்சு. ஸோ அங்க நம்மளுடைய கொஸ்டினை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு சயின்ஸ் கொஸ்டின் பசங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருப்பாங்க, கொஞ்சம் தூக்கி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா சயின்ஸ் வந்து ஏறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது பத்து கேள்விகளோ அல்லது பதினெட்டு பதினைந்து கேள்விகளோ கேட்க வாய்ப்புள்ளது. பதினைந்து கேள்விகளோ கேட்க வாய்ப்புள்ளது. எதுன்னு பாத்தீங்கன்னா சயின்ஸ். காரணம் ஃபாரஸ்ட் கார்டையும் ஃபாரஸ்ட் வாட்சையும் உள்ள வச்சிருக்கிற ஒரு காரணத்தினால. அடுத்தது current affair. So current affair பாருங்க, ஒரு காலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல்லாம் பாருங்க இருபத்தி மூணு கேள்வி எல்லாம் CURRENT AFFAIRS கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஆனா கடைசி வருஷம் CURRENT AFFAIRS எட்டு தான் வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே யூனிட் எயிட் தான். ஏன்னா அவங்க பதினாறு கொஸ்டின் கேட்டாங்கல்ல, அவங்க எங்க புடுங்கிறது கை வைக்கிறதுன்னு தெரியாம ஒவ்வொரு யூனிட்டா பார்க்கும்போது சரி CURRENT AFFAIR தானே வா உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ CURRENT AFFAIR அங்கேயும் கை வச்சாங்க. ஸோ இந்த முறையும் CURRENT AFFAIR வந்து ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு கேள்விகள் வரலாம். பத்திலிருந்து பன்னிரெண்டு கேள்விகள் வரலாம். ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஸோ ஜாகிரபி, ஜாகிரபில பாருங்க, பழசெல்லாம் எட்டு ஆறு நாலு எட்டுன்னு வந்துச்சு. ஆனா கடைசி வருடம் ஒன்பது கேள்விகள் கேட்கப்பட்டது. ஜாகிரபியை பொறுத்தவரையும் நீ ரொம்ப எல்லாம் ரிஸ்க் எடுத்துலாம் படிக்க வேணாமா. டென்த் ஜாகிரபியை நல்லா படிக்கணும், ஓகேவா? ஜாகிரபியை பொறுத்தவரையும் டென்த்து ஜியாகிரபி நல்லா படிக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா அதுல இருந்து தான் கேள்விகள் மெஜாரிட்டி வரும். இந்த ஒன்பது கேள்விகள்ல கூட ஒரு நாலு கேள்விகள் அதை சார்ந்தே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாத்தையும் படிக்கணும். ஆனால் டென்த் ஜியாகிரபி ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஏன்னா ஜியாகிரபினுடைய மேஜர் கண்டென்ட்டே அதில் தான் இருக்கு. ஸோ அதை நீங்க நல்லபடியா படிச்சா இந்த முறையும் ஏழு கேள்விகள்ல இருந்து எட்டு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஜியாகிரபில ஏழுல இருந்து எட்டு கேள்விகள் ஜியாகிரபி கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வரலாறு. வரலாறுன்னு சொல்லக்கூடிய ஹிஸ்டரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் டு மெடிவல் பத்தி மட்டும் பேச போறாங்க. அதாவது வந்து இடைக்கால வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெடிவல் அண்ட் ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரியை மட்டும் பத்தி பேசுவாங்க. இவங்களுமே சாலிடா ஏழு எட்டு ஏழு ஏழுன்னு கேட்டு இருந்தாங்க. கடந்த கேள்வியில ஒன்பது கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற தேர்வுல. இந்த வருடமும் கிட்டத்தட்ட அதே ஏழு கேள்விகள்ல இவங்களும் நீடிக்கலாம். ஏழு அல்லது எட்டு கேள்விகள் என்ன பண்ணலாம், நீடிக்கலாம். யாரு? நம்மளுடைய வரலாறு. ஏன்னா இவங்களாம் இவ்வளவுதான் ஸ்ட்ரென்த். இவங்களெல்லாம் அதிகமா கேட்டாங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்ல என்ன ஆகுது? Polity one of the important unit. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு டபுள் டிஜிட்ல வரக்கூடிய ஒரு கேள்வியும் கூட, கொஸ்டினும் கூட. ஸோ பதிமூணு பத்து பதினெட்டு பாத்தீங்கன்னா மூன்று வருடம் வந்து இது டபுள் டிஜிட்ல தான் வந்திருக்கு. ஒரே ஒரே வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி அந்த பதி ஆறாவது வருடம் மட்டும்தான் எட்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. பாக்கி எல்லா வருடமே டபுள் டிஜிட் கேள்விகள். கடந்த தேர்விலையும் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த வருடமும் இது பதினொன்றிலிருந்து பதிமூன்று கேள்விகள் வரை வர வர வாய்ப்புள்ளது. பாலிட்டியில பதினொன்றிலிருந்து பதிமூன்று கேள்விகள் வரை வர வாய்ப்புள்ளது. அடுத்தது எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம்னு சொல்லக்கூடியது. சோ ஆறு கேள்விகள், ஒன்பது கேள்விகள், எட்டு கேள்விகள், ஆறு கேள்விகள்னு இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை இலக்கங்கள்ல தான் கேட்டிருக்காங்க. ஆனா ஒரு நல்ல கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா எக்கனாமிக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கரண்ட் அஃபேர்ஸோட என்ன பண்ணலாம், மிங்கிள் பண்ணி கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடா நம்ம நிறைய பொருளாதார ரீதியா இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல முன்னேறி இருக்கு, இந்த மாதிரிலாம் கூட நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஜிடிபியினுடைய இது என்ன, ஜிடிபி பாயிண்ட்ல அந்த பேஸ்ல நம்மளுடைய இண்டெக்ஸ்ல ரேங்கிங் என்ன, ஸோ நிறைய விஷயங்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எக்கனாமிக் பேஸ்டு கொஸ்டின்ஸும் நிறைய இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த தேர்வுல நான்கு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுச்சு. இதற்கான காரணம் யூனிட் எயிட் உள்ள நுழைஞ்சதுதான். ஸோ அப்ப இந்த வருடமும் இதனுடைய ஸ்ட்ரென்த் இவ்வளவுதான் இருக்கும். அப்ப நாலு அல்லது ஐந்து கேள்விகள் வந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்துல இருந்து வரும். ஓகேவா? அப்ப இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் சொல்லக்கூடிய மாடர்ன் இந்தியா, மாடர்ன் இந்தியா ஒன்பது எட்டு ஆறு ஆறு வருடா வருடம் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த முறை நாலு கேள்விகள் கேட்கப்பட்டது. பெரும்பாலான டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல மாடர்ன் இந்தியாவினுடைய ஸ்ட்ரென்த் கம்மி பட்டாங்கன்னா நிறைய கண்டென்ட் இதுல தான் இருக்கும். இந்த யூனிட் ஃபோர் ஹிஸ்டரியை விட இதுல நிறைய இருக்கும். ஆனா என்ன பண்றது, கொஸ்டின் ஸ்ட்ரென்த் கம்மி பண்ணிட்டாங்க. அப்ப இந்த வருடமும் நாலு அல்லது ஐந்து கேள்விகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாடப்பிரிவா தான் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஐஎன்எம் இருக்க போகுது. அடுத்தது தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ்நாட்டின் கல்ச்சர். ஸோ இது இங்க எல்லாமே ஐஃபன் தான், ஏன்னா இங்கெல்லாம் இல்லவே இல்லை போர்ஷன் சேர்த்ததே இங்க தான். எத்தனை கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு பாரு, பதினாறு. மா முதல் வருடம் இதை சேர்த்தாங்க பாரு, அதனால இதுல பதினாறு கேள்விகள் கேட்கப்பட்டது. இந்த வருடமும் அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்கன்றதுக்கு வந்து ஊர்ஜிதமே இல்லை. ஸோ நம்ம எதிர்பார்க்கிற ரேஞ்ச் வந்து பன்னெண்டுல இருந்து ஒரு பதிமூணு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஏன்னா பாக்கி கொடுப்பாங்க, எல்லாத்தையுமே இதுலயே கேட்டுட முடியாது. ஃபர்ஸ்ட் வருஷம் அப்பதான் சேர்த்தாங்க, ஒரு pattern of the exam change ஆகி சேர்த்தாங்க. அதனால நிறைய கேளுங்கப்பா யூனிட் எயிட்ல இருந்துன்னு கேட்டாங்க. இந்த வருஷமும் யூனிட் எயிட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துலாம் வைக்க மாட்டாங்க. ஆனா முதல் வருஷம் சேர்க்கும் போது யூனிட் நைன்ல வந்து பாருங்க, வெறும் மூன்று கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருந்தது. வெறும் மூணே கேள்விதான். அந்த மூணு கேள்வி தான் இந்த வருஷமும் நீடிக்கும். ஏன்னா யூனிட் நைன் வந்து ரொம்ப கம்மி தான், லெஸ் இம்பார்ட்டன்ட் தான். மூணு கூட வருமானு தெரியல, அதுக்கும் கம்மியா கூட வரலாம் நம்மளை பொறுத்த வரையும். ஸோ இவ்வளவுதாங்க வாய்ப்பு. இது வந்து பொது அறிவு வந்து நல்லா கேட்டுட்டு இருந்தாங்க, ஆனா அதுக்கப்புறம் இல்லை. ஸோ தொடர்ந்து நமக்கு இப்பயும் வந்து என்ன வராது, பொது அறிவுல இருந்து கேள்விகள் இடம்பெறாது. அப்ப இதுதான் அதனுடைய ப்ளூ பிரிண்ட் நான் சொன்னது. ஓகேவா? இந்த கொஸ்டின் ஸ்ட்ரென்த்தை பார்த்து எப்படி இருந்திருக்குன்றதை பார்த்துட்டு நீ படிக்க ஆரம்பிச்சாதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீ ப்ரிப்பேர் பண்ண முடியுமே. ஸோ அப்ப நான் வந்து ரெண்டு விஷயத்த முதல்ல சொல்லிட்டேன். ஒன்னு தமிழ், இன்னொன்னு வந்து கணிதம். இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அவுட் ஆஃப் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நல்ல மார்க் உன்னால எடுக்க முடியும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு நல்ல கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும். ஆனா இந்த ஜிஎஸ் பார்ட்லன்னு வரும்போது நீ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா கொஞ்சம் சயின்ஸுக்கு இந்த முறை கொடுங்க. நிறைய பேர் சயின்ஸை வேணான்னுவாங்க, ஆனா ஃபாரஸ்ட் கார்டும் ஃபாரஸ்ட் வாட்சரையும் உள்ள சேர்த்திருக்கிறதுனால சயின்ஸையுமே கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா படிங்க, படிக்கிறதுன்ற போது எல்லாமே தான் படிப்பீங்க. சயின்ஸ் கொஞ்சம் ஆழமாவே படிச்சுட்டு போங்க. என்னைக்கு இல்லைனாலும் எங்கேக்காவது அது உனக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உதவும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நடப்பு நிகழ்வுகள், நான் காலையில தான் ஒரு பிடிஎஃப் காமிச்சேன் CURRENT AFFAIRS நாங்க எப்படி கொடுக்க போறோம்னு. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டாங்க. அது மாதிரி தான் நாங்க பிடிஎஃப் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ CURRENT AFFAIRS important, அதுல இருக்கிறத படிங்க. நெக்ஸ்ட் பாலிட்டி. எப்படி சயின்ஸை விட பாலிட்டிக் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போறீங்க, ஏன்னா பாலிட்டில இருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ பாலிட்டி இம்பார்ட்டன்ஸ் உன்னுடைய ஜிஎஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எதுக்கு இருக்கணும்னா பாலிட்டிக்கு தான். ஜிஎஸ்ல ஃபர்ஸ்ட் பாலிட்டி. ஏன் சார் தமிழ்நாட்டின் அது நிறைய இருக்கே சார்னா, நான் இதை விட அது கொஞ்சம் படிக்கும் போதே அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கும். அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு அது நல்லா இருக்கும். ஸோ இதையுமே படிங்க, இதையுமே படிங்க, ரெண்டுத்துக்குமே ஃபர்ஸ்ட் பொசிஷன் தான். ஸோ நான் இதை படிக்கிறேன்னா இதை செகண்ட் ஆக்கிக்கோ, இல்லை இதை நான் ஃபர்ஸ்ட் படிக்கிறேன்னா இதை செகண்ட் ஆக்கிக்கோங்க. ஓகேவா? அவங்க அவங்க விருப்பம். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பொறுத்தவரை ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான். அப்போ யூனிட் எயிட்டுக்குமே நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, பாலிட்டிக்குமே நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதுக்கு அடுத்தது நீ முடிக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா ஐஎன்எம்மையும் வரலாறையும் முடிங்க. ஏன்னா ரெண்டுத்தையும் படிக்கும் போது ஒரு டோட்டல் ஹிஸ்டரி உனக்கு கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ எந்த விதமான பெண்டிங்ஸ் இல்லாம பெண்டிங்கும் இல்லாம போயிடும். அடுத்தது பொருளாதாரம், எக்கனாமிக்ஸ் படிங்க. அடுத்தது ஜியாகிரபி படிங்க. இந்த மாதிரி மூவ் ஆனாங்க கண்டிப்பா ஈஸியா இருக்கும். ஸோ இதனால ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இப்படிதான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அப்ப இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிருக்கும். அந்த ஐடியாவோட மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த வெற்றி உனக்கு தான். ஓகேவா? அதை எங்கேயுமே நீ வந்து என்ன பண்ணிக்காத, இறக்கி வச்சிடாத. கண்டிப்பா அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் சிலபஸ் வீடியோவும் நாங்கள் தனியாக போடுறோம், வேர் டு ஸ்டடியும் நாங்கள் தனியாக போடுறோம். அதுக்கு அடுத்தது டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸுமே போடுறோம். ஸோ கிளாஸஸ்மே தொடர்ந்து கொஞ்சம் போடுறோம். கவனிங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.